ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு channel mala shan DIVINE HEALING. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெய்லி டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் என்னுடைய சேனலில் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் மூலமாக தீர்வு போட்டிருப்பேன். இதோடு இல்லாமல் என்கிட்ட எனர்ஜைஸ் பண்ணின SPIRITUAL PRODUCTS, HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, இளநரைக்கு, பொடுகுக்கு, ஃபேஸில் வந்து மங்குக்கு, பிம்பிள்ஸ்க்கு, அதோட உடம்பு எனர்ஜைஸ்டாக இருக்கிறதுக்கு வந்து நிறைய சர்வரோக நிவாரணி பவுடர், டயபெட்டிக் பவுடர் எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதை தவிர நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆன்மீக பொருட்கள், சக்தியூட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ இல்லை வேறு ஏதாவது டயபெட்டிக் பவுடர், சர்வரோக நிவாரணி, தலைமுடிக்கு ஏதாவது வேணும்னாலும் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. இப்போ வந்து நம்ம எல்லாருக்குமே உடம்புல வந்து இம்யூனிட்டி சரியாக இல்லை, இதுக்கு வந்து இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. அனிமிக்காக இருப்பாங்க சில பேர். சில பேருக்கு எப்போ பாரு முடக்குவாதம் வரும், நரம்பு ப்ராப்ளம் இருக்கும், மூச்சு வாங்கும். இதெல்லாம் வந்து சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இப்போ இருக்குது. எவ்வளோ வயசானாலும் வந்து உங்களுக்கு வியாதிங்கிறது வந்து வந்துருச்சுன்னா நமக்கு வந்து மனசு வந்து சரியாக இருக்காது. மனசு வந்து நமக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்கும், மனசு சோர்வு வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரியான ஒரு இதுக்கு ஒரு வியாதிகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கும் நம்மளை நாமே வியாதிகள்லேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கும் நான் வந்து ஒரு சர்வரோக நிவாரணி பவுடர்னு ஒரு பவுடர் தயாரிச்சிருக்கேன். இந்த சர்வரோக நிவாரணி பவுடர் வந்து எதுக்கு உபயோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து உழைச்சிட்டே இருக்கோங்க. நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்க மாட்டோம், நமக்கு வந்து தெரியாது நம்ம உடம்புல என்ன மாற்றங்கள் இருக்குன்னே நமக்கு தெரியாது. ஏன்னா ஓடிட்டே இருக்கோம், நம்மளால் வந்து இதுவே பண்ண முடியாது. ஒரு 40-45 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தலைமுடி உதிர்ந்திருக்கும், உடம்புல சுருக்கம் வந்திருக்கும், ஃபேஸில் வந்து ஒரு பொலிவே இருக்காது. ஒரு பொண்ணு கல்யாணமோ பையன் கல்யாணமோ வரும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா சொந்தக்காரங்கெல்லாம் கேட்பாங்க, என்ன இப்படி ஆகிட்டேன்னு கேட்பாங்க. அப்போ போய் நம்ம போய் ஏதோ ஃபேஷியல் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் நல்லா முயற்சியெல்லாம் பண்ணுவோம். அதிலெல்லாம் ஒன்றுமே வராதுங்க. நம்ம வந்து முதல்லேருந்தே ஒரு மெயின்டெனன்ஸ் வச்சுக்கணும் நம்மளோட உடம்ப, இல்லைன்னா கஷ்டம்தான். ஓவர் நைட்டில் வந்து எதுவுமே மாறாது. நம்ம உடம்புல வந்து சிஸ்டம்லாம் வந்து கரெக்டாக இருக்கணும். அந்த சிஸ்டம் நமக்கு வியாதிங்கிறது எங்கேருந்து வருது? ஃபஸ்ட்டு வயத்துக்குள்ளேருந்து தான் வருது. இந்த வயத்துக்குள்ளேருந்து வியாதி வர்றதுனால தான் அதுதான் வந்து நமக்கு உடம்புல எல்லா மாற்றங்களையும், நம்ம தலைமுடி உதிர்றதோ, ஃபேஸில் சுருக்கமோ, இந்த தோல் சுருக்கமோ, இது எல்லாமே வந்து நம்ம வயிறுலேருந்து வர வியாதினால ஸ்டார்ட் ஆகிறது தான். டைஜஸ்டிவ் சிஸ்டம் கரெக்டாக இருந்ததுன்னா வியாதியே வராது. இதுக்கு வந்து ஒரு அதோடு இல்லாமல் ஒரு எனர்ஜி வேணும் நமக்கு, சோர்வு வரக்கூடாது. என்ன வேலை பண்ணினாலும் அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன ஆகும்னாக்கா, நம்ம உடம்புல வந்து நமக்கு ஏற்படுற மாற்றங்கள் நமக்கு தெரியாமல் போகிறதுனால என்ன ஆகுறதுன்னா, ஒரு ஏஜுக்கு மேலே வந்து நம்ம அதை பார்த்து பயந்து போயிடுறோம். என்னடா இது நம்ம உடம்பு இப்படி ஆயிடுதே நம்ம கண்டிஷன்னு சொல்லி நம்ம பயப்படுற அளவுக்கு நம்ம உடம்பு கண்டிஷன் ஆயிடுதுன்னு சொல்லி நம்ம ரொம்ப ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடுறோம். அதனாலேயே பாதி வந்து உங்களுக்கு முடி கொட்டும், உடம்போடைய கண்டிஷன் மாறும், ஃபேஸ் மாறிடும், உங்களுடைய முழு சந்தோஷமே அதில் போயிட்ட மாதிரி நம்ம ஃபீல் ஆகும். அதோட லேடிஸ் வந்து எஸ்பெஷலி வந்து ஒரு 40 வயசுக்கு மேலே ஆகும்போது அவங்க நிஜமாவே வந்து ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிறதோ பிள்ளை கல்யாணம் அவங்க வந்து ரொம்பவே வந்து அவங்களுடைய இளமையே போயிட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகுறாங்க. ஆம்பளைங்க பார்த்தீங்கன்னா படபடன்னு ஏறி போயிடுவாங்க. இவங்க தான் முட்டி வலி முழங்கால் வலின்னு பிடிச்சிட்டு உட்காருவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இவங்களுடைய மெயின்டெனன்ஸு சரி கிடையாது. இவங்க வந்து தன்னை தானே கவனிச்சுக்கிறது இல்லை, குடும்பத்தை கவனிக்கிறாங்க, தன்னை கவனிச்சுக்கிறது இல்லை லேடிஸு. அதுதான் மெயின் ப்ராப்ளம். எஸ்பெஷலி சில ஜென்ஸ் எல்லாம் கூட வந்து தன்னை தானே கவனிச்சுக்காம இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து குடும்பத்தோடு சாப்பிட்றதுக்கு தான், எந்த வயசானாலும் சரி, 80 வயசு கூட ஆகட்டும், சின்ன ஒரு 5 வயசு பசங்களாக இருக்கட்டும், சர்வரோக நிவாரணி பவுடர் இதுதான் அந்த பவுடர். இங்கே பாருங்கள், இது வந்து உங்களுக்கு எல்லா மூலிகையும் இருக்கும். அதில் உங்களுக்கு வந்து ஆடாதோட வேப்பலை எல்லாமே, அலர்ஜி வராது, இது வராது, இளநரை வராது, ஃபேஸில் சுருக்கம் வராது, உடம்பு டைஜஸ்டிவ் சிஸ்டம் நல்லாயிருக்கும். அதாவது மூட்டி வலி, முழங்கால் வலி, நரம்பு வலி, நரம்பு ப்ராப்ளமு, அதோட இல்லாமல் கண்ணு மங்கிறது, வயிறு வந்து சில பேருக்கு உப்புசமாக இருக்கும், வெயிட் பேலன்ஸ் ஆகாது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. உடம்புல சுகரோட பார்டரில் இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இது கெட்ட கொழுப்பு ஜாஸ்தியாக இருக்கும் உடம்புல. இந்த மாதிரி நிறைய வந்து உங்களுக்கு மூச்சு வாங்கும், ஆஸ்மா இருக்கும், அலர்ஜி இருக்கும், வயிறு உப்புசம், கேஸ் ப்ராப்ளம், அல்சர், இது அசிடிட்டி, இந்த மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட அந்த வயிறுக்கு வந்து ப்ராப்ளமே வராமல் இருக்கிறதுக்கு தான் இது. இது இப்போ இதை சாப்பிட்டாச்சுனாலே உங்களுக்கு உடம்புல வியாதி வராதுங்க. டாக்டர்கிட்ட போக வேண்டிய வேலையே இருக்காது. இது என்னன்னாக்கா எல்லாமே வந்து வீட்டில் நான் தயார் பண்ணுறது மூலிகை பொருட்கள் தான். இதில் வேப்பலை, ஆடாதோட துளசி, அதோட நெல்லிக்காய், இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இதில் இல்லாத ஐட்டமே கிடையாது. கருஞ்சீரகம் இருக்குது, வெந்தயம் இருக்குது, ஓமம் இருக்குது, மிளகு இருக்குது, சுக்கு இருக்குது, கடுக்கா இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து தனியாக போய் வந்து திரிஃபலா சூர்ணம் சாப்பிடணும்லாம் அவசியமே கிடையாது. இதில் இருக்கிற மூலிகைகள் வந்து உங்களுக்கு அபரிதமான உடம்புல ஒரு சக்தியை கொடுக்கும். அதாவது வந்து உங்கள் எனர்ஜி லெவல் வந்து குறையவே குறையாது. நமக்கு வயசு ஆகிறது தான் இல்லைன்னு சொல்ல, 25 வயசு எனர்ஜி உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்க யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ வேலை நம்ம பண்ணுவோம்.
என்ன டயர்டே ஆக மாட்டோம். ஆஃபீஸில் வேலை பண்ணிட்டு சில பேர் அப்படியே வந்து தொப்புன்னு விழுவாங்க படுக்கையிலேயே, டயர்ட்னஸே ஆகாது. அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு தான் நம்ம மைண்ட் போகும். பிரெயினை வந்து அப்படி ஒரு ஆக்டிவேட் பண்ணும், மெமரி பவர் ஜாஸ்தியாகும், கண்ணுக்கு ரொம்ப நல்லது, வாய் வந்து பேசுறது குழறாது, காது நல்லா கேட்கும், கண்ணுக்கு நல்லது, முடி வளரும், ஃபேஸில் ரிங்கிள்ஸ் வராது, உடம்புலயே ரிங்கிள்ஸ் வராது, மெயின்டைன் ஆகும், தோல் மெயின்டைன் ஆகும், தோல் வியாதி வராது, நரம்பு இது வராது, நரம்பு தளர்ச்சியோ நரம்பு ப்ராப்ளமோ எலும்பு ப்ராப்ளமோ எதுவுமே வராது. அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் டாக்டர்கிட்டயே போவேணான்னா பார்த்துக்கோங்களேன். டெய்லி நைட்டு ஒரே ஒரு ஸ்பூன் நல்லா கொதிக்கிற தண்ணியை தூக்கி அதில் ஊற்றிடுங்க, அரை கிளாஸு ஊற்றிட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி குடிச்சிடுங்க. பசங்களுக்குனாக்கா நீங்கள் தேனில் குழச்சி கூட கொடுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் வந்து இது ஒவ்வொரு துவர்ப்பாக இருக்கும், கசக்காது, துவர்ப்பாக இருக்கும். ஏன்னா வெந்தயம்லாம் இருக்கிறதுனால பசங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து இதை வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு தேனில் குழச்சி கூட கொடுக்கலாம். வயிறு சம்மந்தப்பட்ட வெளியிலலாம் சாப்பிட்டா கூட வயிறு சம்மந்தப்பட்ட வியாதியே வராது. இந்த இப்போ இதெல்லாம் ஆகும் தெரியுமா, வயிற்றுக்கு இப்போ வயிற்றுல வந்து இது ஃபுட் பாய்சன் ஆகுது, எல்லாமே சரியாயிடும். நீங்கள் வந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இதை குடிச்சிட்டு படுங்க. கொஞ்சம் அடல்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஸ்பூனே கொடுக்கலாம், அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் கொடுக்கலாம். இதை வந்து சைடு எஃபெக்ட்லாம் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப நல்லாயிருக்கும், எனர்ஜியாக இருக்கும். வெளியிலலாம் நான் விற்கிறது கிடையாது, என் கஸ்டமர் என்கிட்ட கன்சல்ட் பண்ணி வாங்குறவங்களுக்கு தான் நான் கொடுக்குறேன். இதை வந்து குடிச்சிட்டு ஒரு மினிமம் சூட்டில் குடிச்சிட்டு படுத்துட்டுருங்க. இதுக்கப்புறம் எதுவும் சாப்பிடாதீங்க, வெறும் இது மட்டும்தான், தண்ணி மட்டும்தான் சாப்பிடலாம். இதுக்கப்புறம் நைட்டு வந்து 11 to 3 நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து சூப்பராக ஒர்க் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ தான் அதோட வேலையை ஆரம்பிக்கும். அப்போ வந்து நல்லது கெட்டதை பிரிக்கும் பொழுது உங்களுக்கு இது வந்து அதோட சேர்ந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ கெட்ட கொழுப்பு, கெட்ட இது கேஸு கீஸு எல்லாத்தையும் தனியாக பிரித்து அது வெளியில் அனுப்பிடும். அதுக்காக லூஸ் மோஷன் ஆகுமான்னு கேட்காதீங்க, லூஸ் மோஷன்லாம் ஆகாது, நார்மல் மோஷனில் அதெல்லாம் பிரிஞ்சு போயிடும். இது வந்து பிரிஞ்சு அனுப்புறதுனால உங்களுக்கு வந்து வயத்தில் எதுவும் அக்யூமுலேட் ஆகி பெரிய வியாதிகள் வராமல் உங்களை பாதுகாக்கிறது. அதோடு இல்லாமல் நீங்கள் குடிக்க குடிக்க என்ன ஆகும்னாக்கா உடம்பு அப்படியே சுறுசுறுப்பாக ஆகும். இளமை, ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இதில் அவ்வளோ இருக்குது. இளமை அப்படியே நமக்கு வந்து 25 வயசு நல்லா ஓடுவோம், பாடுவோம், ஆடுவோம், இதெல்லாம் வந்து நமக்கே வரும். ஒரு எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் ஆகும்போது நமக்கு எதாவது பண்ணணும் இல்லையா, அதனால் நம்ம பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி உடம்பு வந்து முடியலைன்னு உக்காந்தவங்கெல்லாம் நல்லா அப்படியே ஓடி ஆட ஆரம்பிச்சிடுவாங்க. எவ்வளோ வேலை பண்ணினாலும் அப்படியே சுறுசுறுப்பாக இருக்கும். நீங்கள் இது சாப்பிட்டு பாருங்கள். இதோட விலை வந்து 1.5 கிலோ வந்து 5000 ருபீஸு. ஒருத்தர் சாப்பிட்டாலே வந்து உங்களுக்கு 3-4 மாதத்துக்கு மேலே வரும். இது வந்து நீங்கள் ஃபேமிலியோடு சாப்பிட்டு பாருங்கள். டாக்டர்கிட்ட போய் நீங்கள் சில்லற சில்லறையாக செலவழிக்கிறத விட நம்மளை நம்மளே பாதுகாத்துக்கிறதுக்கு இந்த சர்வரோக நிவாரணி பவுடர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்கிட்ட வாங்கினவங்க எல்லோரும் ரிப்பீட்டடாக வாங்குறவங்க தான் இருக்காங்க. யாருமே இதை விட்டதில்லை. இன்னும் பல பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 100% நல்ல நிம்மதியான தூக்கம் கூட வரும். ஒரு இது வராது, கெட்ட கனவு வராது, எல்லாமே ஒரு நல்லா இருக்குங்க. உடம்பு வந்து ரொம்ப வந்து ஒரு நல்லா இருக்கும், அது ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். ஒரு ஆயாசமாக ஒரு இதுவே டயர்டாக இல்லாமல் ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்கும். இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். 100% வந்து இதில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.